Ravindra Jadeja or Kuldeep Yadav, Gambhir மற்றும் shubman gill பிளான் என்ன? ரவீந்திர ஜடேஜாவோட பெர்ஃபார்மன்சஸ் sena countries ல எந்த மாதிரி இருந்திருக்கு? ஸோ இதை பற்றி எல்லாம் தான் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. யூடியூப்பில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வரலன்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதோட சேனல் லிங்க்கையும் நான் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் அங்கே நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்ஸ்டன்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மிஸ் ஆகாமல் கிடைக்கும்.
jadeja வை பொறுத்த வரைக்கும் டீம் இந்தியாவுக்கு one of the best player. T20லேருந்து our retired ஆயிருந்தாலும் longer ஃபார்மெட்டுன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக jadeja எக்ஸலன்ட் பிளேயராக தான் தெரிவார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. பட் sena countries இல் அவரோட பெர்ஃபார்மன்சஸ் எந்த மாதிரி இருந்திருக்கு, அது டீம் இந்தியாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். பட் ஒன் திங், sena countries க்கு டீம் இந்தியா விளையாட போனால் அவருக்கு கண்டிப்பாக ஸ்பாட் இருக்கும். இன்ஃபேக்ட் அவரோட பவுலிங் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலனாலும் அவரோட பேட்டிங்காவது டீமில் அவரை வச்சிருப்பாங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பார்த்தா அதுவுமே நடக்காம போயிருங்கிற மாதிரி தெரியுது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரவி அஸ்வின் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the greatest. Our recent டைம்ல ரிட்டையர்ட் ஆக jadejaவும் sena countries ல டிராப் பண்ணப்படுவாருங்கிற மாதிரி தெரிய வருது. இந்தியாவில் ஒரு டெஸ்ட் மேட்ச் நடக்கு அப்படின்னா அஸ்வின் அண்ட் jadejaவோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரே சேர்ந்து நிறைய டீம்ஸை முடிச்ச நாட்கள்லாம் உண்டு. என்னதான் டீம் இந்தியா இந்தியன் சாயில்ல கஷ்டப்பட்டு வின் பண்ணாலும் ஆஸ் அ ஃபேன்ஸான நமக்கு sena countries ல வின் பண்ற அந்த ஒரு ஃபீல் இந்தியன் மண்ணில் வின் பண்ணா கிடைக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா அந்த வின்னை நம்ம பெருசா பார்க்க மாட்டோம். இதுதான் ரியாலிட்டி. இப்போதைக்கு டீம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the experienced பிளேயர்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா jadeja இருப்பாரு. நியர்லி 10+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரே இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து செகண்ட் டெஸ்ட்ல விளையாடுறதுக்கு சான்சஸ் கம்மி தான்னா நம்மளால நம்ப முடியாது. அதற்கான ரீசன் என்னங்கிறத பார்க்கலாம். ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் லீட்ஸ்ல கம்ப்ளீட் ஆச்சு. அதுல டீம் இந்தியா லாஸ் தான் ஆனோம். அதுல jadejaவோட பெர்ஃபார்மன்சஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா 40 ஓவர்ஸ் பவுல் பண்ணிருப்பாரு. இன்ஃபேக்ட் ஒரு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருப்பாரு. அது அங்க டிராபேக்காக பார்க்கப்படுது. பேட்டிங்லையும் எதிர்பார்த்த அளவுக்கான கான்ட்ரிபியூஷன் இல்ல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 11 ரன்ஸும் செகண்ட் இன்னிங்ஸ்ல 25 ரன்ஸ்லையும் அவுட் ஆயிருந்திருப்பாரு. sena countries ல பர்டிகுலரா டெஸ்ட் ஃபார்மெட்ல அவரோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிற ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை நான் அட்டாச் பண்றேன். அதை நீங்க பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் sena countries ல இல்லைனாலும் எப்படி அவர் 11ஸ்ல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஓவரால் பெர்ஃபார்மன்சஸ் எக்ஸலண்டாக இருக்கு. 81 மேட்சஸ் விளையாடி 3406 ரன்ஸ் அடிச்சிருக்காரு, including 4 centuries and 22 fifties. As a பவுலராகவும் 324 wickets எடுத்து அசத்திருக்கிறாரு Ravindra Jadeja. But particularly in England soil bowling performances கொஞ்சம் புவராக தான் இருக்கு. இங்கிலாந்து சாயிலில் மட்டுமே ஓவராலாக 480 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 28 விக்கெட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறாரு. ஆவரேஜும் புவராக தான் இருக்கு. And Ashwin and Jadeja Indian சாயில்ஸ்ல எக்கச்சக்க ஃபைஃபர்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். But Jadeja in England soil ஒரு 5 விக்கெட் ஹால் கூட எடுக்கலங்கிறது சோகமான விஷயம். நம்ம எல்லாத்துக்குமே ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸா தெரியும், ஃபிங்கர் ஸ்பின்னருக்கு ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பிச்சர்ஸ்ல பெரிய அளவுக்கு கை கொடுக்காதுன்ட்டு. பட் டீம் வின் பண்ற வரைக்கும் யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க.
சப்போஸ் லூஸ் ஆகுதுங்கிறப்ப எந்தெந்த இடத்துலலாம் ஹோல்ஸ் இருக்குன்னு பாக்குறப்ப இப்போ jadeja மாற்ற மாதிரி தெரிகிறாரு. அண்ட் கில் அண்ட் கம்பீரும் எதுக்குமே பயப்படுற மாதிரி தெரியல. போல்டு மூவான jadejaவை டிராப் பண்ணிட்டு kuldeep yadav எடுத்துட்டு போறது கூட அவங்க ரெடியா இருக்கிற மாதிரி தான் சோர்சஸ் சொல்லுது. kuldeep yadav அவங்க ஒரு விக்கெட் டேக்கராகவும் அண்ட் இங்கிலாந்து சைடில் கண்டிப்பா அவர் எஃபெக்டிவா இருப்பாருங்கிற மாதிரி நம்புறாங்க. jadejaவை ஸ்குவாட்ல இருந்து டிராப் பண்ணிட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை ஆல்ரவுண்டரா விளையாட வைக்கலாங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. சிம்பிளா எனக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஆல்ரவுண்டருக்குன்னா லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மவுஸ் இருக்கும். இப்போதைக்கு ஏதாச்சும் ஒரு டொமைன்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா போதுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ரிப்போர்ட்ஸ் படி kuldeep yadav தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ப்ரிஃபரன்ஸாக தெரிகிறாரு. ஷர்துல் தாகரையும் ஆஸ் அ ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக எடுத்துட்டு போனாங்க. அவரும் எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்காததும் எக்கனாமி அதிகமாக இருக்கிறதுனால அவரை டிராப் பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக பியூர் பேட்ஸ்மேனான dhruv jurel எடுத்துட்டு போறதுக்கும் நல்ல சான்சஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், நீங்க ஒரு சிஎஸ்கே ஃபேனோ இல்லை இந்தியன் ஃபேனோ இல்லை பர்டிகுலராக jadeja ஃபேனா இருந்தாலும் அவுட் சைடு இந்தியாவில் அவர் பெரிய அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க மாட்டாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதை எல்லாருமே நம்ம ஒத்துப்போம். ஸோ அதற்கான போல்டு மூவாக கம்பீர் மற்றும் கில் எடுக்க போற அந்த டிசிஷனை நீங்க வரவேற்கிறீங்களா? அண்ட் kuldeep yadav மேல ட்ரஸ்ட் வைக்கிறாங்க, அவர் இந்த சாயில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு இன்னும் ஒரு லைக் கொடுக்கலன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் சொல்லி நம்புறோம். நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.